Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற jenma natchathiram படத்தோட விமர்சனம். jenma natchathiram தமன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹீரோவா நடிச்சிருக்கிற ஒரு படம். அது உண்மையாவே ஒரு அருமையான பேய் படம் அப்படின்னு சொல்லதான் ஆசை. நான் இதுல பேய் இருக்கா இல்ல மனிதர்கள் பேய் மாதிரி பித்தலாட்டம் பண்றாங்களா அப்படி இல்ல ரெண்டுமே இருக்கா அப்படிங்கிறது தாங்க அந்த படத்தோட ஒரு ஹைலைட்டு. இதுல என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமன் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவருடைய நண்பர், அவருக்கு உதவுற ஒரு கேரக்டர்ல வர்ற நண்பர் சிவம், அவர் ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் அருண் கார்த்தி. இவங்கெல்லாம் அவருடைய நண்பர் நண்பர்கள் மைத்ரேயா, இவங்கெல்லாம் வராங்க. இந்த சிவம் என்ன பண்றாருன்னா, இவங்க எல்லாரும் ஒரு கதையை சொல்லி அவர்கிட்ட ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி ஒரு படம் பண்ணுங்கிறது தமனோட ஆசை. இந்த ஆசையில அவர் வந்து கோயம்புத்தூர் போயிருக்கிற நேரம் இவங்க வந்து ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. அங்க வந்து நண்பர்கள் எல்லாம் அப்போ எம்எல்ஏவா இருக்கிற வேலராமமூர்த்தியோட பிஏ காளி அவங்ககிட்ட வந்து குத்துயிரும் குலையுருமா அங்க வந்து விழுறாரு. அவர் வந்து சொல்றாரு, என் குழந்தைக்கு நாளைக்கு காலைல ஆப்ரேஷன், எப்படியாவது என் குழந்தைய காந்து பண்ணிடுங்க, நான் வந்து எம்எல்ஏ இந்த விரைவில் எலெக்ஷன் வருது, அதுக்கான அமௌண்ட்ல ஒரு ஐம்பத்தி ஏழு கோடியை அடிச்சுட்டு போய் ஒரு காட்டு பங்களாக்குள்ளார வச்சிருக்கிறேன், அந்த பங்களாவில் போய் நீங்க வந்து பணத்தை எடுத்துங்க, என் பொண்ணுக்கு நாற்பது லட்சம் தான் செலவாகும், அந்த செலவை முடிச்சிருங்க, என் பொண்டாட்டி என்ன தீர்த்து கட்டிட்டாங்க, என்னை வந்து நான் போலீஸு கேஸுன்னு போகணும், என்னை நீங்களே புதைச்சிருங்க, காணா பணமாக்கிடுங்க அப்படின்ற ரேஞ்சில் சொல்லிட்டு காளி வந்துட்டு விழுந்து மடிகிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, எம்எல்ஏ கிட்ட அவர் வந்து என் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் நாற்பது லட்சம் கொடுங்க அப்படின்னா, என்னடே அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணா இன்னொரு பிள்ளைய பார்த்துட்டு போகலாம், நாற்பது லட்சத்தை கேட்குற தேர்தல் நிதியில, அதுவும் நான் எந்தெந்த ஏரியாவுக்கு அனுப்ப வேண்டியிருக்கு, அதெல்லாம் முடியாது போடா, அவன் ஆசை இருக்கலாம், அதுக்கு உன்ட்ட காசு இருக்கணும்ல அப்படின்னு பிரிச்சு பேசுவாரு. அதுல நொந்து போற காளி வெங்கட்ட அவரோட ஐம்பத்தி ஏழு கோடி அடிச்சுட்டு வந்து இப்படி அவருடைய ஆட்களால் அடிச்சுட்டு போய் ஒழிச்சு வச்சிருவாரு. திருப்பி அவங்க கையில சிக்கி இப்படி சின்னாபின்னம் ஆகுறாரு. ஹாஸ்பிட்டல்ல குழந்தை இருக்குது. இப்போ இந்த காசை எடுத்துக்கிட்டு தமனும் தமனோட நண்பர்களும் அந்த குழந்தைய கவர்ந்து பண்ணாங்களா, மீதி காசை வச்சு தங்களுடைய லட்சியமான சினிமா இன்னும் பிற விஷயங்களை பண்ணாங்களா இல்லையாங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்றேன்னு சொல்லி களத்துல இறங்கியிருக்காங்க. அதுல வந்து இவங்க கூடவே வர்ற ஒரு கேரக்டர் சிவம், அவர் என்ன பண்றாரு இவங்களுக்கு எதிராக, அதன் பிறகு என்னெல்லாம் நடக்குது. தமன் கோயம்புத்தூர்ல கதை சொல்ல போயிருக்கிறவரு சந்தான பாரதிட்ட போய் கதை சொல்லுவாரு. மூன்றரை கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு ஒன்றரை கோடியில பண்ணு அப்படின்னு அவர் கம்பல் பண்ண கோவப்பட்டு ஏஞ்சி வந்துருவாரு. அப்பதான் ஒய்ஃப் போன் அடிப்பாங்க.
ஸோ இன்னும் சில நண்பர்களை சேர்த்துக்கிட்டு முதல்ல இதுக்கு ஒத்துக்காத தமன் இறங்கி அந்த புதையல் பணத்தை கண்டுபிடிச்சி காளி வெங்கட் குழந்தைய காவந்து பண்ணாரா இல்லையா, ஆஹ் அவரு வேலராமூர்த்தி கையில சிக்கினாரா இல்லையா, ஏன்னா அவருடைய பணம் இல்லையா, அவருடைய ஆட்களும் வருவாங்க இல்லையா. இது இல்லாம இந்த பணத்தை கொள்ளையடிக்க போன்ல ராங் கால்ல ஒட்டு கேட்கிற நம்ம யாசின் அந்த நடிகரும் நம்ம முனிஷ்காந்தும் என்ன திட்டம் போடுறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் காமெடியாகவும் நிறைய த்ரில்லிங்காகவும் எடுத்துட்டு போயிருக்கிற படம் தான் இந்த jenma natchathiram. அதை இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா இன்னும் செட்டில்டா பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். தமன் அஜய்ங்கிற கேரக்டர்ல உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவருடைய சொஃபஸ்டிக்கான டோனு இந்த மாதிரி திருட்டுத்தனத்துக்கெல்லாம் கொஞ்சம் விலகி நிற்கிது. மல்வி மால்வி மல்ஹோத்ரா அவங்க வந்து ரியா அப்படிங்கிற கேரக்டர்ல தமனோட ஜோடியா அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மெத்திரேயா வினோங்கிற கேரக்டர்ல மைத்ரேயா மைத்ரேயா அவர் வந்து வினோங்கிற கேரக்டர்ல அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஆஹ் ரக்ஷா செரின் அவங்க சுஜிங்கிற கேரக்டர்ல பண்ணிருக்கிறாங்க. சிவம் ஜனாங்கிற கேரக்டர்ல வராரு. அருண் கார்த்தி பிரகாஷ்ங்கிற கேரக்டர்ல வந்து போறாரு. இதுல வந்து மைத்ரேயாவும் தமனும் நெருங்கிய நண்பர்களா இருக்கிறாங்க இந்த வினோ கேரக்டர்ல. இதுல என்னன்னா சில விஷயங்களை வந்து நம்மளால நம்ப முடியல. ஒரு கொள்ளையடிக்க போற கொள்ளையடிச்சிட்டு வந்து ஒளிச்சு வச்சிருக்கிற ஒரு பணத்தை எடுக்க போறவங்க பெண்களெல்லாம் கூட்டு போவாங்களா என்ன, நானும் வரேன்னு அந்த பெண்களும் அடம் பிடிக்குமா, இதுக்கெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா ஒரு பேய் படம் அந்த எஃபெக்டை மிஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறனால டேரக்டர் அது உள்ளாரெல்லாம் போகாம அவங்கள கூட்டு போறாங்க. ஒரு ஒருத்தரா சாகுறாங்க, திருப்பி பிழைக்கிறாங்களா இல்லையா, என்ன ஆகுது, பேய் இதுல என்ன ரோல் பண்ணிருக்கு, மனிதர்கள் அது குறிப்பா அந்த இவங்க கூட்டு போற ஒரு நண்பன் அவருடைய காரு அந்த இதுக்காக கூட்டு போறவங்க, அந்த சிவா என்ன பண்றாரு ஜனா கேரக்டர்ல வர்றவர் அப்படிங்கிறலாம் வித்தியாசமா விறுவிறுப்பான்னு சொல்றேன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல விறுவிறுப்பாகவும் சில இடங்கள்ல வித்தியாசமாகவும் சில இடங்கள்ல கொஞ்சமே கொஞ்சம் கடுப்பேத்துற விதமாகவும் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. காளி வெங்கட் அது மாதிரி ராஜேஷ்ங்கிற இடத்துல அருமையா நடிச்சிருக்கிறாரு. முனிஷ்காந்த், யாஷின், யாசர் யாசர் ரெண்டு பேருமே வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனா எவனாவது கொள்ளடிக்க ஒரு ஒளிச்சு வச்சிருக்க பணத்தை வந்து வந்து எடுத்துட்டு போவானா இல்ல அதை எடுத்துட்டு போக வர்றவங்கள வீடியோ எடுத்துட்டு போனாங்கிறதுக்கு டைரக்டர் தான் விளக்கம் சொல்லணும். அது மாதிரி தலைவாசல் விஜய் அவர் டேரக்டரா வந்து அருமையா நடிச்சிருக்கிறாரு. சந்தான பாரதி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ப்ரொடியூசர். நக்லைட்ஸ் நிவேதிதா அவங்களும் பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்துல அமோகம் ஸ்டுடியோஸ் பேனர்ல ஒயிட் லாம்ப் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிற இந்த white lamp pictures, Romeo pictures இவங்க தான் வந்து அமோகம் ஸ்டுடியோஸ் ஒயிட் லாம்ப் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. ரோமியோ பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்குது. ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ரிலீஸ் பண்ணாலே அந்த படம் ஒரு வித்தியாசமா ஏதோ ஒரு வகையில வசூல் ரீதியாகவும் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அது இந்த படமும் பொய்க்காமல் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அதே மாதிரி சுபாஷினி கே அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் பி மணிவர்மன். இவர் ஏற்கனவே ஒரு நொடின்னு ஒரு படம் எடுத்தாரு. நான் இந்த படம் ஒரு நொடி அளவுக்கு இல்லைனாலும் jenma natchathiram வேற ஒரு மாதிரி வித்தியாசமா நம்மளை கவருது, அதையும் சொல்லிதான் ஆகணும். கேஜி அவர் தான் வந்து இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு. மியூசிக் டைரக்டர் சஞ்சய் மாணிக்கம் அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. எஸ் குரு சூர்யா அவர் மட்டும் எடிட்டிங்ல இன்னும் கொஞ்சம் சீன்ஸை கட் பண்ணி போட்டிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. எஸ் ஜே ராம் அவர் தான் art direction. Costume designer Subika, எல்லாருமே சிறப்பாக சுபிகா ஏ எல்லாரும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஸ்டன் மாஸ்டர் மிராக்கிள் மைக்கேல், அருமையான ஃபைட் சீக்வன்ஸும் இருக்குது படத்துல. மொத்தம் நேச்சுரலாக இருந்தது அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம். அதுக்காகவே நம்ம கொடுத்த காசு பொறுத்து. அதே மாதிரி ரெண்டு மூணு சீன்ல போய் வந்து பயமுறுத்தும் பாருங்க அந்த ஹீரோயினை. ஹீரோயின் கனவுல அடிக்கடி யாராவது வந்துட்டு இருப்பாங்க. அப்படி பேய் வர்றப்ப பயங்கரமா நாமளே மிரண்டுருவோம். அந்த மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் ப்ளஸ் வந்து ஆவி அமானுஷ்யம் இந்த விஷயங்களையும் காட்டியிருக்கிறது இல்லை. jenma natchathiram ஒரு சிறப்பான நட்சத்திரமா ஜொலிக்குது, அதை நம்ம மறுக்க முடியாது. அதே நேரம் இவ்வளோ லென்த்தா இந்த படத்தை கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் இயக்குனர் யோசிச்சிருக்கணும். அதனால இந்த படத்துக்கு பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து jenma natchathiram எல்லா நட்சத்திரக்காரர்களும் பார்த்தா ரசிக்கும்படி சில சீன்ஸ் இருக்குங்கிறத சொல்லி பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் பத்துக்கு ஆறு மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன்.